ஏம்மா எங்கே இருக்க? இந்த வாரேன் டி, இந்த வாரேன். ஏம்மா அப்பா எங்க? இந்த அப்பா உள்ளதான் இருக்கு.
என்ன பிள்ளைகளா, சாப்பிட்டாச்சா?
ஆம்பா, நாங்கள் சாப்பிட்டோம், நாங்கள் வேலைக்கு கிளம்புறோம், சரியா?
சரிம்மா, பத்திரமா போயிட்டு வாங்கன்னு.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கண்ணாட்டி. மேகலை ஃபோன் பண்ணியிருந்தா, அங்கே வீடு தோட்டம்லாம் விலைக்கு வர்ற மாதிரி இருக்குது, என்ன செய்யலாம்?
போய் பார்த்துட்டு வருவோம்மா. மேகலாட்ட ஃபோனில் சொல்லிடுனே. சரிம்மா, எனக்கு கடையில் வேலை இருக்குது, நீயும் பிறகு கிளம்பி வா. நீ கடையில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது, சரியா?
ஆ சரிங்க. ஹலோ மேகலை, எப்படி இருக்க? பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கா? நீ நல்லா இருக்கியா? தம்பி நல்லா இருக்காளா? நான் ரெண்டு நாள் கழித்து ஊருக்கு வர்றோம், சரியா?
A few minutes later.
ஏ சாப்பிட்லையா? சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா?
உன் சாப்பாடு நீயே சாப்பிடு, நான் விளையாட போறேன் போ.
பசிக்குதுன்னு வருவல்ல டீ, அப்போ பார்த்துக்கிறதேன் உன்னைய. இப்போ நான் டிவி பார்க்க போகிறேன். ஓ கொண்டக்காரி அக்கா, இப்போ தான் எங்களுக்கு ஞாபகம் வந்துச்சோ? இங்கே எல்லோரும் நல்லா இருக்கோங்க்கா. அங்கே எப்படி இருக்காங்க எல்லோரும்? ஊருக்கு வர போகிறீங்களோ? சீக்கிரம் வாங்க, சரியா?
யாரும்மா போன்ல?
கொண்டக்காரியத்தை தான் ஃபோனில் பேசுனாங்க. அவங்க இங்கே ஊருக்கு வர போகிறாங்க தெரியுமா?
கொண்டக்காரத்தையா? ஜாலி ஜாலி, சூப்பரா இருக்குமே.
சரிம்மா சரி. மேகலா மேகலா, யார் நம்மளை கூப்பிடுறது? நான் தாண்டி கூப்பிட்டேன். என்னக்கா? ரெண்டு தக்காளி கொடுட்டி ரசம் வைக்கணும். இந்த தாரேன்க்கா தாரேன், உட்காரேன், ஏன் நிற்க? சமையல்லாம் ஆச்சாடி? அப்படியே பண்ணி முடிச்சாச்சு. இவளுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்குள்ளும் பெரும்போராக இருக்குது. எல்லார் வீட்லேயும் அதே கதை தான் போல்கண்ணே. ஆமாம், கொண்டக்காரி அக்கா ஃபோன் போட்டுச்சாப்பா? ஆமாக்கா ஃபோன் போட்டுச்சு. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு ஊருக்கு வர போகிறாங்களாம். சரிப்பா சீக்கிரம் வரட்டும், அவளை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுல்ல. ஆமாக்கா, நானும் அவங்கள பா அவங்கள பார்க்க தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். இருக்கா, நம்பி தக்காளி எடுத்துகிட்டு வரேன்.